உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவின் வீழ்ச்சி மகாராஷ்டிரா அரசியலில் சுவாரஸ்யமாகவும் ஆழமாகவும் விவாதிக்க வேண்டியதொரு நிகழ்வாக மாறியுள்ளது. இது ஒருபுறம் சிவசேனாவின் வரலாற்று சாதனைகளை பிரதிபலிக்கவும், மற்றொரு புறம் அதன் செயல்திறனில் ஏற்பட்ட பிரச்சினைகளை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. சிவசேனாவின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி. பால் தாக்கரேவின் தேசிய உள்நோக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு ஒருநாள் பம்பாய் நகரில் உள்ள பால் தாக்கரேவின் வீட்டில் அவரது தந்தை பிரபோதங்கர், சகோதரர்கள் மற்றும் இன்னும் சிலர் கூடியிருந்தார்கள். காலை ஒன்பது மணி அளவில் சத்ரபதி சிவாஜி மகராஜ் கி ஜே என்று பிரபோதங்கர் முழங்க தேங்காய் உடைக்கப்பட்டு சிவசேனா என்ற கட்சி தொடங்கப்பட்டது. ஃப்ரீ பிரஸ் ஜெர்னல் என்ற பத்திரிகையில் கார்ட்டூனிஸ்டாக இருந்த பால் தாக்கரே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மர்மிக் என்ற கார்ட்டூன் வார இதழை தொடங்கினார். மர்மிக் என்றால் நையாண்டி என்று பொருள். அதில் பால் தாக்கரே எழுதிய தலையங்கங்கள் பரபரப்பை ஏற்படுத்தின. மகாராஷ்டிராவில் லட்சக்கணக்கான அந்நியர்கள் ஊடுருவிவிட்டதாகவும் அவர்களால் மராத்தியர்களின் வேலைவாய்ப்பு பறிபோவதாகவும் தாக்கரே முன்வைத்த முழக்கம் இளைஞர்களை கவர்ந்தது. தமது மண்ணின் மைந்தர்கள் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்களை ஒன்றிணைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு சிவசேனா கட்சியை தொடங்கினார் பால் தாக்கரே. அப்படியென்றால் சிவாஜியின் சேனை என்று பொருள். பால் தாக்கரே மராத்திய இனத்தின் பண்பாட்டு அடையாளத்தை உயர்த்தி காட்டவும், வெளிநாடுகளிலிருந்து வந்த தொழிலாளர்கள் மராத்தியர்களின் வேலை வாய்ப்புகளை பறிக்கின்றனர் என்ற பிரச்சாரத்துடன் இயக்கவும் முடிந்தார். இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இருந்து மராத்திய இளைஞர்கள் சிவசேனாவின் ஆதர்சத்தை தீவிரமாக ஏற்றுக்கொண்டனர். சிவசேனாவின் சக்தி மையங்கள். சிவசேனா பெரும்பாலும் மும்பை மாநகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை தனது ஆதிக்க மையமாக வைத்தது. இடதுசாரி தொழிலாளர்களின் ஆதிக்கத்துக்கு எதிரான கிளர்ச்சியாக தோன்றிய சிவசேனா மண்ணின் மைந்தர்கள் என்ற உரிமையை வலியுறுத்தியது. பால் தாக்கரேவின் தீவிர அரசியல் நிலைப்பாடுகள் இந்துத்துவ கொள்கைகளுடன் கலந்து மக்களின் உணர்வுகளை தூண்டியன. பால் தாக்கரேவின் தலைமையின் வலிமை. சிவசேனாவின் ஆளுமையான தலைவராக இருந்த பால் தாக்கரே தனது கட்சி உறுப்பினர்களை தன்னிச்சையாக வழிநடத்தவும் தனது வெறித்தனமான அரசியல் பேச்சுகளால் மக்கள் மனதில் ஆழமான இடத்தை பிடிக்கவும் முடிந்தார். கட்சி ஒற்றுமை. பால் தாக்கரேவின் காலத்தில் கட்சி முழுமையாக ஒன்றுபட்டிருந்தது. அவரது குணாதிசயமான ஆளுமை எவரும் அவரது முடிவுகளை எதிர்க்க முடியாத சூழலை உருவாக்கியது. சிவசேனாவின் அனைத்து பிரிவுகளும் அவரது கட்டுப்பாட்டில் இருந்தன. பாஜகவுடன் கூட்டணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொண்ட சிவசேனா எழுபத்தி மூன்று இடங்களில் வென்று முதன்முறையாக ஆட்சி அமைத்தது. இதன் மூலம் மாநில அரசியலில் சிவசேனாவின் வலிமை உறுதி செய்யப்பட்டது. உத்தவ் தாக்கரேவின் சவால்கள். பால் தாக்கரேவின் மரணம். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு பால் தாக்கரே மறைந்ததைத் தொடர்ந்து அவரது மகன் உத்தவ் தாக்கரே கட்சியின் முழுமையான பொறுப்பை ஏற்றார். ஆனால் பாஜகவுடன் தந்தை உருவாக்கிய உறவை வலுப்படுத்துவது தவிர புதிய செயல் திட்டங்களை உருவாக்க முடியவில்லை. கட்சியில் ஏற்பட்ட பிளவுகள்.
உத்தவ் தாக்கரே தலைமையின் கீழ் சிவசேனாவில் பல முக்கியமான பிரிவுகள் தோன்றின. பால் தாக்கரேவின் சகோதரன் மகன் ராஜ் தாக்கரே உத்தவின் வழிகாட்டலை ஏற்காமல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மகாராஷ்டிர நவநிர்மாண் சேனா என்ற புதிய கட்சியை தொடங்கினார். இதேபோல் முன்னாள் முதல்வர் நாராயண் ரானேவும் சிவசேனாவில் இருந்து விலகி காங்கிரஸில் இணைந்தார். சிவசேனாவில் முதல் பிளவை ஏற்படுத்திய உத்தவ் தாக்கரே தற்போது அக்கட்சியின் முடிவை எழுதிவிட்டார் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை ஆதாரமாக காட்டுகிறார்கள். ராஜ் தாக்கரேவின் வெளியேறுதல் சிவசேனாவின் மராத்திய வாக்கு வங்கிக்கு பெரும் பிளவை ஏற்படுத்தியது. அமைதியான அரசியல்வாதி என்ற புகார். உத்தவ் தாக்கரே தந்தையுடன் ஒப்பிடும்போது தீவிரமான பேச்சாளராகவும் வலுவான செயல்திறனை நிரூபிக்க வல்லவராகவும் காட்டப்படவில்லை. இதனால் அவர் தலைவர் பதவியில் இருந்தாலும் கட்சியின் அடிப்படை வாக்காளர்கள் அவரிடம் உறுதியாக இணைக்கப்படவில்லை. ஏக்நாத் ஷிண்டேவின் பிளவின் தாக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏக்நாத் ஷிண்டே முக்கியமான நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்களை தனி அணியாக பிரித்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். இதன் மூலம் சிவசேனாவின் பெரும்பாலான நிர்வாக சபையையும் தகுதி நீக்கப்பட்டார். உத்தவ் தாக்கரே கட்சியின் அடிப்படை அடையாளமான விளம்பு சின்னத்தை கூட இழந்தார். பாஜகவின் பங்கு. பாஜக ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முழு ஆதரவு வழங்கி சிவசேனாவின் வாக்காளர்களை பிளவுபடுத்தியமை குறிப்பிடத்தக்கது. தோல்வியின் அடிப்படை காரணங்கள். பாஜகவின் திட்டமிட்ட வியூகத்தால் சிவசேனாவின் கொள்கை வலுவிழந்தது. மராத்தியர்களின் பாரம்பரிய அடையாளத்தை சிவசேனா தக்கவைக்க தவறியது. தவறான கூட்டணிகள் மற்றும் கொள்கை மாற்றம். உத்தவ் தாக்கரே முதல்வராக இருந்தபோது காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தார். இது மராத்திய இன அடையாளத்திற்கும் சிவசேனாவின் பாரம்பரிய இந்துத்துவ கொள்கைக்கும் நேர்மாறானதாக இருந்தது. இதனால் கட்சியின் வாக்காளர்கள் பாஜக பக்கம் திரும்பினர். கொள்கை மாற்றத்தின் விளைவுகள். சிவசேனாவின் கொள்கைகள் குழப்பமானவையாக மாறின. பாரம்பரிய ஆதரவாளர்கள் அவர்களிடம் நம்பிக்கை இழந்தனர். தேர்தல் தோல்வியின் விளைவுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டசபை தேர்தலில் சிவசேனா தன் வரலாற்றிலேயே மிகச்சிறிய அளவில் வெற்றி கண்டது. இதனால் உத்தவ் தாக்கரே மற்றும் ஆதித்ய தாக்கரேவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். மும்பை நகரத்தில் ஆதித்ய தாக்கரே வெற்றி பெற்றாலும் மாநிலத்தில் கட்சி ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. பாஜகவின் புதிய ஆதிக்கம். பாஜகவின் மாநிலத்தில் ஏற்படுத்திய மாற்றம். ஏக்நாத் ஷிண்டேவின் வளர்ச்சியை பயன்படுத்தி இந்துத்துவ வாக்கு வங்கியை தன் பக்கம் கொண்டு வந்தது. மராத்திய அடையாளத்தை மாற்றி பாஜக மாநில அரசியலின் முதன்மையான சக்தியாக மாறியது. சிவசேனாவின் எதிர்காலம். சிவசேனாவின் மறுவாழ்வு பல சவால்களை எதிர்நோக்க வேண்டும். மறுபடியும் மராத்திய அடையாளத்துடன் வாக்காளர்களை ஈர்க்க வேண்டிய நிலை. புதிய தலைமையை உருவாக்கி கட்சியின் ஒற்றுமையை மீட்டெடுக்க வேண்டும். உத்தவ் தாக்கரேவின் பதிலடி. சிவசேனாவின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்ட உத்தவ் தாக்கரே தன்னுடைய அரசியல் அணுகுமுறையில் மாற்றம் செய்ய வேண்டியது அவசியமாகும். உத்தவ் தாக்கரேவின் வீழ்ச்சி அவரது தவறான கூட்டணிகள், கட்சியின் பிளவுகள் மற்றும் பாஜகவின் வியூக நடவடிக்கைகளால் நடந்துவிட்டது.
இது சுய விவசாயமான அரசியல்வாதிகள் தங்கள் அடிப்படை கொள்கைகளிலிருந்து விலகினால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காட்டுகிறது. சிவசேனாவின் மறுவாழ்வு எளிதல்ல, ஆனால் அது அரசியலில் ஒரு மீள்வளர்ச்சிக்கான உந்துதலாக இருக்கலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.